சில பேருக்கு வந்து ஜீன்ஸ்லேயே வந்து அந்த நரமுடி வந்து பிரச்சனையாகும். ஸோ பயப்பட வேண்டாம்.
ஓகேங்க மேம்.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து பாடி வந்து ஹீட் வந்து கம்மி பண்ணணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவுரி கிடைக்கும், சரிங்களா? நம்ம நாட்டு மருந்து கடையில் வந்து கிடைக்கும். அவுரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முடிக்கு வந்து நல்லா கலர் கொடுக்கும். அதே மாதிரி நல்லா வந்து முடியும் நீளமாக வந்து வளரும். ஸோ அந்த அவுரி கிடச்சிதுன்னா அவுரி பவுடராகவும் கிடைக்கும், சரிங்களா? ஸோ அந்த அவுரி பவுடர் வாங்கிட்டு வந்து நம்ம நல்லா தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, அது கூட என்னென்ன போடலான்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து மருதாணி இலை இருக்கு இல்லைங்களா, ஸோ மருதாணி இலை, கருஞ்சீரகம், அவுரி, அது கூட வந்து முருங்கை இலையுமே அரைச்சி நம்ம வந்து நல்லா வந்து நல்லா கெட்டியாக அரைச்சி அதில் வந்து ஒரு வடை மாதிரி தட்டி காய வச்சிங்கன்னா அதை எடுத்து மொதல் நாள் நைட்டே வந்து தேங்காய் எண்ணெயில் ஊற வச்சுருங்க. அது நல்லா வந்து தேங்காய் எண்ணெயில் ஊற ஊற பார்த்தீங்க அப்படின்னா அதோட எண்ணெயோட கலரே வந்து நல்லா சேஞ்ச் ஆகும். டெய்லி வந்து அந்த எண்ணெய் போட்டு வந்து அவங்களுக்கு வந்து தலை சீவிட்டு வர சொல்லுங்கள், நல்லாவே வந்து கம்மியாகும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வந்து உள்ளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து முருங்கை இலையும் கருவேப்பிலையும் வந்து சரிசமமாக எடுத்து நிழல்ல உலர்த்தி பவுடர் பண்ணி வச்சுட்டு டெய்லி அதையுமே வந்து அவங்களுக்கு வந்து உள்ளுக்கு சாப்பிடும்போது வந்து ஒரு ஸ்பூன் இந்த பவுடர் போட்டு சாப்பாடு கூட பிணைஞ்சு வந்து சாப்பிட்டு வர சொல்லுங்கள், சரிங்களா?
மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RJR Hospitals YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.